Hello friends, Tamil V I P channel நான் உங்கள் பார்த்திபன். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மதுப்பிரிகளோட அட்டகாசங்கள் அண்ட் அட்டூழியங்கள் அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் என்னமோ சொல்ல வர்றதை கேட்டுட்டு வருவோம்.
நம்ம அரசுல கடை விட்டுட்டாங்க எங்க பரிதாபப்பட்டு.
ம்
நம்ம அண்ணனோட நிலைமை நினைச்சு நம்ம அரசே பரிதாபப்பட்டு ஒயின் ஷாப்பை திறந்துருக்காங்களாம். ரொம்ப நல்ல விஷயம் தானே. ஆஹா, அடுத்து
இப்ப எனக்கு ஆயிரம் ரூபா கூலிங்க, நான் அது விட்டுட்டு கூட வந்துட்டேங்க.
ம்
அடடா, ஆயிரம் ரூபாய் கூலியை விட்டுட்டு வந்து இப்படி நிக்கிறீங்களே. விட்டு கூட பரவாயில்லையே, அந்த ஆயிரம் ரூபாய் கூலி விட்டுட்டு வந்து எவ்வளவு பாவமா கேக்குறீங்க. உண்மையிலேயே ரொம்ப பரிதாபமா தான் இருக்கு உங்க நிலைமை.
பரவாயில்ல.
வீட்டு பட்டா வேணும்னாலும் தரேங்க, வாட்டர் மட்டும் கொடுங்க தயவு செஞ்சு.
என்ன மனசு, என்ன மனசு.
இன்னும் என்ன பண்ணலாம்? காலில் விழுவிட்டா
யார் காலில் விழுவுறீங்க?
யாரு காலில் வேணாலும் விழுவோம்.
சரி, கவர்மெண்ட் இலவசமாக மது கொடுக்குதா இல்லை?
மது காசு ஐநூறுனாலும் சரி, கவர்மெண்ட்டுக்கு நட்டம் பண்ணல நாங்க.
ஆ ஆ
ஐநூறுனாலும் சரி, கவர்மெண்ட்டுக்கு நட்டம் பண்ணல நாங்க.
ஆ ஆ
கவர்மெண்ட்டுக்கு நட்டமா கூட நினைக்கிறேன், நீ தானே உண்மையான சிட்டிசன்.
எங்களை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க.
ஐயோ எவ்வளவு பாவமா இருக்காதுங்க. டிஸ்டர்ப் பண்ணா ரொம்ப கெஞ்சிடாது, மனசே கேட்கல.
உங்களுக்கு சாராயம் அவசியம் வேணும்.
அவசியம் வேணும், அவசியம் வேணும்.
அவசியம் வேணும்னு சொல்லி எவ்வளவு ஸ்பீடு, அப்ப அந்த வேகத்துல தெரியுது வேகம், என்ன வேகம், அவ்வளவு லவ்வா அந்த சரக்கு மேல உண்மையிலே. உம் சரி, அடுத்து ஒருத்தவங்க காத்திருக்காங்க, அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. முடியல, சத்தியமா முடியல. அண்ணனுக்கு கனவுல கன்சிகாவா நயன்தாராவா யாரும் தெரியலையே. என்ன அது நயன்தாராவும் இல்ல கன்சிகாவும் இல்ல, அது நாயிடு. உண்மையிலே சிம்பு கூட தோத்துருவார் தலைவா, சிம்பு கூட தோத்துருவார் தலைவா. ஐயோ பாவம், தொட்டிகள் விழுந்து ஐயாக்கு வலிப்பு வந்துருச்சு போல. வலிப்பு மாதிரி தெரியலையே. ரெக்கை கட்டி பறக்குது ஐயா அண்ணா சைக்கிள் அந்ததா? ஓகே ஓகே, வானத்துல ரெக்கை கட்டி பறக்கிறாரு ஐயா. நடக்கட்டும் நடக்கட்டும். கையாலேயே என்னமோ எழுதிட்டு இருக்காருன்னா ஏபிசிடியா இல்ல ஒன் டூ த்ரீயா இருக்குமா? ஓ பாம்பு டான்ஸா? அறா அறா
நல்லா பழுத்து வச்சிரு. பல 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 பலன்னு பல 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 பல
அடங்கையால் அராசகா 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 பிடிச்சு ஆட்டம், செம ஸ்பீடு
பல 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 நல்ல
டான்ஸ். என்ன ஸ்டெப்புங்க, அந்த லெக் மூவ்மெண்ட் அந்த ஹேண்ட் மூவ்மெண்ட் இருக்கே,
பல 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 நல்ல பல பல.
என்னமா டான்ஸ். ஒயின் ஷாப் புளியரே எங்க பாரு, அவர் கையெடுத்து கும்பிட பாவமே பரிதாபப்பட்டு ஒரு கோட்டரை மட்டும் கொடுத்து விடுங்கய்யா. விடுங்கண்ணே விடுங்கண்ணே, கோப்படாம அந்த ஓரம் அந்த மூலையில போய் நில்லுங்கண்ணே.
ஆச்சு பொல்லா தனுஷ் ஸ்டைல நிக்கிறீங்க, என்னன்னே மட்டையாயிட்டீங்க? ஆல்ரெடி நீங்க ஃபுல்லா சொர்க்கமே உங்க கண்ணில் தான் தலைவரே தெரியுது. என்ன ஒரு நிம்மதி, என்ன ஒரு சொர்க்கம். முட்டுச்சந்தா இருந்தா மூத்திர சந்தா இருந்தா நம்மளுக்கு போதை கண்டேறமே சொர்க்கம்.
அதனால வந்து அழிஞ்சாலும் இப்படி தான் அழியணும்.
அதான் நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு போல. வாங்க, அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, நம்ம கேட்போம்.
என்னத்தை செய்ய முடியும்? ஒன்று வந்து வாழணும், இல்லைன்னா சாகணும். இப்படி இல்லை அப்படி இல்லைன்னா இது குடிச்சு தான் சாக வேண்டியதாக இருக்குது. அது தலையெழுத்து மாற்ற முடியாது,
ஒரே வரியில உலக தத்துவத்தையே சொல்லிட்டேனே. அதெல்லாம் சரி, ஏன் நீங்க கண்ணை மூடிக்கிட்டே பேசுறீங்க? கண்ணை திறந்து பேசலாம்ல.
இது தலையெழுத்து மாற்ற முடியாது.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல மேலும் உங்களை ரசிக்க நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. Bye bye, thank you.